வணக்க மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குங்க. இதை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன வேணாலும் செய்யலாங்க. கஞ்சி காசலாம், தோசை மிக்ஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லையா லட்டு மாதிரி செய்யலாம். பல வகையான சத்துக்கள் கொண்டிருக்க இந்த பவுடர் வச்சு என்ன பண்ணலாம், எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். உங்கள் குழந்தைக்கு ரொம்ப தேவையான ஊட்டச்சத்துக்களும் அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எப்படி ட்ரை பண்ணலாம் இதை அப்படின்றது எல்லாத்தையுமே நான் இதில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ராகி எடுத்திருக்கேங்க. ராகியில் துளியெலாம் இருக்கும் இல்லைங்களா, தூசி எல்லாம் இருக்கும், அதை வந்து அலசிக்கலாம். 1 கிலோ ராகி எடுத்திருக்கேன். நான் எல்லாமே வந்து ஒரு சிலதெல்லாம் ஈக்குவலாக எடுத்திருக்கேன், ஒரு சிலது வந்து கொஞ்சம் குறைச்சலாக எடுத்திருக்கேன். எது எது எவ்வளோ எவ்வளோ குவான்டிட்டி நான் எடுத்திருக்கேன்றதையும் நான் உங்களுக்கு போக போக சொல்லிடுறேன். இப்போ பாருங்களேன், அலசும் போதே உங்களுக்கு எவ்வளோ தூசியும் வண்டலாக தெரியுது. ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வந்து வாஷ் பண்ணாதான் நம்மளால் செய்ய முடியாதுங்க, ரொம்ப தூசியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சோளமும் 1 கிலோ எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த பவுடர் பார்த்திங்கன்னா பல வகையான யூசேஜ் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. புட்டும் செய்யலாம், அப்புறம் இட்லி மாவில் கலந்தும் செய்யலாம். இந்த மாதிரி குழந்தைங்க எந்த விதத்தில் விரும்புகிறாங்களோ இல்லை உங்களுக்கும் எந்த விதத்தில் தேவைப்படுதோ அந்தந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து 2-3 வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து மேலே வந்து காய வைக்கலான்னு எடுத்துகிட்டு வந்தேங்க. ஸோ இதை வந்து நம்ம பவுடர் ஆக்கிறதுனால ஈரத்தில் அரைச்சோன்னா பூச்சி வச்சிடும். நல்லா இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா நீங்கள் வந்து உணர்த்தி எடுத்துருங்க. நான் மாடியில் போடும்போது எங்கள் மாடியிலலாம் பார்த்திங்கன்னா புறா தொல்லெல்லாம் அதிகம். அதனால் இந்த மாதிரி போட்டுட்டு இங்கே பாருங்கள் தூசியெல்லாம் இருக்குது, நீங்கள் எடுத்துகிட்டு இது மேலே என்ன பண்ணுங்கள், இன்னொரு மெலிசான காட்டன் டவலோ இல்லை ஷால் ஏதாவது போட்டு நீங்கள் வந்து தடுப்பு எல்லாமே வச்சுடுங்க. அதாவது சைடில் எல்லாமே கல்லுங்க அந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா புறா எடுக்காது. எனக்கு அந்த மாதிரி இருந்ததுனால நான் அந்த மாதிரி தாங்க பண்ணேன். இப்போ இதையும் ராகியும் போட்டுடலாம். முளை விட்டு பண்ணிங்கன்னா இன்னமும் ரொம்ப சக்தி தான். பட் என்னால் வந்து முளை விடுறதுக்கெலாம் டைம் இல்லை. அதுவும் இல்லாத என்னோடய கிளைமேட்டில் முளை விட்டு அதுக்கப்புறமா காய வச்சு அதெல்லாம் பண்ணும்போது சீக்கிரம் பூச்சி பிடிச்சிடுது. இப்போ அடுத்ததாக வறுத்து எடுத்துக்கலாங்க. எது எதெல்லாம் வறுக்கலாம் அப்படின்னா எல்லாமே நம்ம காய வச்சு எடுத்தோம் இல்லைங்களா, அதையும் வறுத்துக்க போகிறோம். நல்லா காஞ்சிடுச்சு சோளம். இப்போ அதை இரும்பு கடாயில் போட்டு வறுத்துக்கிறேன். ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. ஸோ ஆல்டர்னேட்டாக வறுத்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இதை வந்து நான் ரொம்ப 21 பொருள் அந்த அளவுக்கு போட்டேன் ரெண்டாவது முறை பண்ணும் போதும். இப்போ சோளத்தை வறுத்து எடுத்துட்டு அடுத்ததாக ராகியும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதாவது அந்த பாப்கார்ன் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும் பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம கழுவி எடுத்தோம், அதனால் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஈரமாக இருந்ததுன்னா அப்புறம் நீங்கள் மாவு அரைக்க வச்சிட்டிங்கன்னா பூச்சி வர ஆரம்பிச்சிடும். அதாவது கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்குங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு இதையும் நான் பிளேட்டில் போட்டுடுறேன். அடுத்ததை பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. பெண்களுக்கு இது ரொம்பவே முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லை, இது அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. பெண்களுக்குன்னு இல்லை, நேச்சுரலாக எல்லாருமே எடுக்கலாம். கருப்பு உளுந்தாக எடுத்துக்கோங்க. நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக இதை யூஸ் பண்ணுறதும் இல்லை. இந்த மாதிரி கலந்து வச்சிட்டிங்கன்னா எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது. இதுவும் கலர் மாறுற அளவுக்கு வறுக்கணும். உங்களுக்கு கலர் மாறுறது தெரியல அப்படின்னா வெள்ளை உளுந்தும் கொஞ்சம் ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா கோதுமையும் 1 கிலோ அளவுக்கு போட்டு வறுத்து எடுத்துக்கிறேங்க.
இதையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். எல்லாத்தையுமே வாஷ் பண்ண ஒரே நாளில் முடியலன்றதுனால நான் ஒரு 2 நாள் ஒன்று ஒன்றா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த மாதிரி ஒரு தாம்பால் தட்டுலேயோ இல்லைனா ஏதாவது ஒரு டவல் மாதிரி பெருசாக விரித்து அதையும் போட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நான் தாம்பால் தட்டில் போடும்போது என்ன ஆச்சுன்னா, ஒரு ஒரு கிலோன்னும் போது பக்கத்தில் பக்கத்தில் போடும்போதே கீழே கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிச்சிடுச்சு. ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது தான் எனக்கும் அந்த தெரிஞ்சது, இந்த மாதிரி பண்ணால் வந்து நம்மளுக்கு தண்ணி விடும் அப்படின்ட்டு. அப்புறமேட்டா தான் நான் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது பார்த்தீங்கன்னா பார்லி அரிசி தாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பார்லி அரிசி எடுத்திங்கன்னா சீக்கிரத்தில் வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தாங்க எடுத்திருக்கேன். பார்லி ஈக்குவலாக எடுக்கல. அடுத்ததை பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ரைஸ் 1/2 கிலோ அளவுக்கு எடுத்திருக்குங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ரைஸும் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறதில்ல. அந்த மாதிரி கம்பு, சோளம், தினை, வரகு இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸை இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் அப்போ வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்களுக்காக தான் இதை ப்ரிஃபர் பண்ணேன். பட் எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய பேர் இதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அதுக்கப்புறம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா வரகரிசியை போட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வரகு, தினை இந்த மாதிரி எந்தெந்த அரிசியெல்லாம் நான் போட்டிருக்கேன்னு காமிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் நிறைய கிடைச்சா கூட ஒரு 1/2 kg அளவுக்கு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. இதை வந்து நான் ஒருத்தவங்க கேட்டாங்க 5 kgன்றதுனால அவங்களுக்கு செஞ்சுட்டு அப்படியே எனக்கும் எடுத்துக்கிட்டேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அவ்வளோ சத்துக்கள் எல்லாத்துலேயுமே இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தினை அரிசி எடுத்திருக்கேன். தினை அரிசியும் 1/2 kg அளவுக்கு எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து வெறும் தினை அரிசி பொங்கல் செய்யலாம், உப்புமா செய்யலாம், இல்லை இட்லி தோசை மாவில் கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அரைச்சி கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா சாம அரிசி எடுத்திருக்கேன். அதையும் இந்த கடாயில், இரும்பு கடாயில் வறுக்கும் போது உங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி இரும்பு கடாயில் வருங்க. அதையும் வறுத்து எடுத்துட்டு அப்புறம் பச்சை பயிறு அதையும் வறுத்து எடுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாதாம், முந்திரி, கொஞ்சோண்டு வால்நட், அப்புறம் மக்கானா, அதாவது லோட்டஸ் சீடுன்னு சொல்லுவாங்க, ஆனால் இதை மக்கானா அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது போட்டாலும் அவ்வளோ ஆரோக்கியமாகவும் இருக்கும், ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணுன்னு இருக்கவங்க கேஷ்யூ ஆட் பண்ணாதீங்க. அப்புறம் பொட்டுக்கடலையும் வேர்க்கடலை மல்லாட்டை இருக்கு இல்லைங்களா, அதையும் வறுத்து இதனோட கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணால் கூட போதுங்க. ஆல்ரெடி நான் மக்கானா ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் இன்னும் தேவைப்பட்டதுன்றதுனால இதை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணாததுனால இதில் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டு அப்புறம் கருஞ்சீரகம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. கருஞ்சீரகம் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. கண்டிப்பாக அதையும் ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி தட்டில் போட்டு, தாம்பால் தட்டுலையோ இல்லை ஏதாவது ஒரு டவலில் போட்டு நல்லா அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. எவ்வளோ பொருட்கள் பார்த்தீங்களா. இதில் இன்னொன்று என்னென்னா, செகண்ட் டைம் செய்யும் போது நான் இதில் வந்து சோளம், மக்காசோளமும் ரெட் ரைஸும் ஆட் பண்ணேங்க. கொஞ்சம் கொஞ்சம் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை பவுடராக்கி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இந்த பவுடரை வச்சு என்ன பண்ணுறேன், அந்த வீடியோ எடுக்க முடியல பவுடராக்குனதை. இந்த பவுடரை வச்சு நான் லட்டு செய்யலாம் அப்படின்ட்டு லட்டு செஞ்சேங்க.
ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு கீ போட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதே நெய்யில் வந்து ஒரு கப் அளவுக்கு இந்த மாவு எல்லாம் அந்த 21 ஐட்டம்ஸ்க்கு மேலே இருக்கு இல்லைங்களா, அந்த மாவை போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டதுனால ரெண்டாக எடுத்து 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் பொடியாக்குன ஏலக்காய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு 1.5 கப் அளவுக்கு மேலே நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சுகர் எவ்வளோ திட்டமோ அது அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பவுட்ராக்குன ஏலக்காவை வந்து இதனோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பவுட்ரு ஆக்கிறதுக்கு வந்து கூட 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை போட்டாதாங்க ஏலக்காய் நல்லா மசிஞ்சது. அதனால் அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பாகு எடுத்து கூட லட்டு பிடிப்பீங்க, அந்த மாதிரி கூட பிடிக்கலாம். இப்போ பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக மிக்ஸ் ஆகிடுச்சு ரெண்டும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி நீங்கள் லட்டு பிடிச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. இதில் 21 ஐட்டம்க்கு மேலே இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த லட்டை ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று எடுத்திங்கன்னா கூட ரொம்ப ஸ்ட்ரென்த்து, ஹேர் ஃபால் ஆகாது. வெயிட் லாஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க வந்து இதை பவுடராகவே நீங்கள் கஞ்சி காசி சாப்பிடலாம், இட்லி தோசையாக செஞ்சு சாப்பிட்லாம், நிறைய விதத்தில் பயன்படுத்தலாம். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லட்டு அப்புறம் பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், பாலில் போட்டு கஞ்சியாக பண்ணி கூட தரலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான லட்டு தயாராகியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு டெய்லியும் ஒன்று ஒன்று கொடுக்கலாம், நம்மளும் ஒன்று ஒன்று டெய்லியுமே எடுக்கலாம். ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், விட்டமின் எல்லாம் நல்லா கிடைக்கும், ஹேர் ஃபால் ஆகிறதெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். இதையே நான் கஞ்சும் காசி காமிக்கிறேன் பாருங்கள். 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு குழந்தைங்களுக்காக இருந்தால் பால் ஆட் பண்ணிக்கலாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பாலை ஸ்கிப் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த கட்டிகள்லாம் இல்லாத மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கேஸில் வைங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா, நான் வந்து என்னோடய பசங்களுக்கு வைக்கிறதுனால பால் ஆட் பண்ணுறேன். அப்புறம் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணுறேன். இந்த வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சால்ட் ஆட் பண்ணி கூட சாப்பிடலாம். அந்த மாதிரி தண்ணியில் போட்டு நீங்கள் ஒரு மால்ட் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. இதை புட்டாக சாப்பிட்லாம், தோசை மாவோட கலந்தும் சாப்பிட்லாம். தோசை மாவாக செஞ்சு சாப்பிட்ணுன்னா கூட கர்ட் ஆட் பண்ணி ஒரு 1 ஹவருக்கு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தோசை ஊற்றி பாருங்கள், சூப்பராகவே வரும். ஒரு 2 ஹவர்ஸ் விட்டிங்கனாலே நல்லா வருங்க. அப்படி இல்லையா இட்லி மாவுலேயும் நீங்கள் கலந்து அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். இது நிறைய வகையான யூசேஜ் இருக்குது. லட்டும் செய்யலாம். சப்பாத்தி மாவில் கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணி இதை சப்பாத்தியாகவும் பசங்களுக்கு போட்டு தரலாம். இவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்கிறத நம்மளால் ரெகுலராக எடுக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி பவுடர் ஆக்கி வச்சிட்டிங்கன்னா எல்லாத்தோடையும் மிக்ஸ் பண்ண ஒரு 2-2 ஸ்பூன் எடுக்கும் போது கூட உங்களுக்கு ரொம்ப சத்துக்கள் கிடைக்கும். இதை வந்து நான் இந்த மாதிரி காலையில் டிஃபன் செய்ய முடியலைங்களா, குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு கொடுத்தீங்கனாலே அவ்வளோ சத்துக்களும் கிடைக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி கஞ்சா செஞ்சு ஒரு கிளாஸ் பெரிய கிளாஸ் அளவுக்கு எடுத்தீங்கனாலே குயிக்காக வெயிட் லாஸும் ஆகும். இது என்னடா குழந்தைங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகுமே இதை கொடுத்தா அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கும் உங்களுக்கு உண்டானதை எப்படியெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன். இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுன்றவங்களுக்கு பாலெல்லாம் ஆட் பண்ணாத, கேஷ்யூ ஆட் பண்ணாத, கிரவுண்ட்நட் ஆட் பண்ணாத அந்த மாதிரி இதை வந்து மிக்ஸ் பண்ணி பவுடர் ஆக்கிக்குங்க. இவ்வளோ ஐட்டங்கள் பாருங்களேன், இதை நம்ம ரெகுலராக எடுக்க முடியாது. கண்டிப்பாக இந்த மாதிரி பவுடர் ஆக்கிக்குங்க. ஹோம் பேஸ் பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை செய்யலாங்க. ஃபஸ்ட்டு தாங்க கொஞ்சம் வேலை அதிகமாக தெரியும். போக போக ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இதில் வந்து லாபமும் நல்லா கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஹோம் பேஸ் பிஸ்னஸ் செய்யணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவும் ஒரு ஹோம் பேஸ் பிஸ்னஸ் செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வத்தல் ரெசிபியாக இருக்கட்டும், சோப்பு, எசன்ஸ் இந்த மாதிரி நிறைய வந்து நீங்களும் செஞ்சு பார்க்கலாம். அப்புறம் ரோஸ் மில்க் எசன்ஸ் இந்த மாதிரி கூட நீங்கள் நிறைய செய்யலாங்க. வத்தல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெயில் காலத்தில் போட்டுட்டிங்கன்னாலே போதும், உங்களுக்கு நல்லா ப்ராஃபிட் கிடைக்கும். அது மட்டும் சோப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.